நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோளில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை, தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். கிரக நிலைகளை பார்ப்போம். சித்திரை மாதம் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள். சந்திர பகவான் மிதுன ராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள். ராகு புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி மாலை மணி சுமார் 5:21க்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பகவானுடைய நிலை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் 9 நாள் சித்திரை 9ஆம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார். 21 நாள் மீனத்தில் இருக்கார். புத பகவான் பொறுத்தவரையிலும் 3 வாரம் மீனத்திலிருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார். சுக்கிர பகவான் முதல் 11 நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம், அதாவது கடைசி 2 வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மேஷத்திற்கு வந்து இடம் பயிற்சி ஆகிறார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி, சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாலே இந்த சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் மேஷம் வந்து சஞ்சாரம் செய்வார். மேஷ ராசி முதல் மாதம், முதல் ராசி காலபுருஷனுக்கு அது. அங்கே தான் சித்திரை மாதம், ஏன்னா முதல் மாதம் இல்லையா, அங்கே ஆரம்பித்து பங்குனி இது வரைக்கும் அங்கே அப்படி போகும். சித்திரை ஒவ்வொரு மாதமும். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா அப்படின்னா 9ஆம் இடத்துல இருக்கிறார், ஆனால் நல்ல நிலையில் இல்லை. என்னங்க அப்படின்னா சனி பார்க்குறார். சனி பார்வை சூரியனுக்கு, சூரியன் சனிக்கு ஆகாது. அப்போ சனி பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் அந்த சித்திரை மாதம் பிரச்சனையான சில பின்னடைவுகளை சந்திப்பீங்க. உடம்பு முடியாமல் போகலாம், அவப்பெயர் உண்டாகலாம்.
பொது இடங்களில் பொது காரியங்களில் ஈடுபடுபவர்கள் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் நம்பர் 1ஆக இருப்பீங்க. அதுலேயும் பாருங்கள், இந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி. இவங்கெல்லாம் சில பேர் பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்காத இடத்துல ஒரு பொறுப்பில் சில பேர் இருப்பாங்க. இருந்து அதில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லணும். முதல் 18 தேதி வரைக்கும் குரு இருக்கிறார் மேஷத்தில். அதனால் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிப்பீங்க. ஆனால் குரு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு இங்கே வந்துடுறார் ரிஷபத்துக்கு அப்படின்னா அப்போ சனி பார்வை ஏகமாக இருக்கும் உங்களுக்கு, பயங்கர தீச்சனை. அப்போது ராசிநாதனை சனி பார்க்கிறது என்று சொன்னால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இல்லை அவர் ஏதாவது ஒன்று பிரச்சனை வரும். சூரியன் காரகத்துவம் இல்லைங்களா, உங்களுக்கே கூட உடம்பு முடியாமல் போகலாம், தந்தைக்கு மட்டுமா. ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அதுலேயும் எஸ்பெஷலி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். அதுலேயும் இந்த அரசாங்கத்தில் உயர் பதவியில் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், அரசாங்கத்தை அதாவது அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். மற்றபடி ராசியை குரு பார்க்குறார், ஏங்க அதெல்லாம் கெடுதல் பண்ண போதுன்னு நீங்கள் நினைக்கலாம். என்னதான் ராசியை குரு பார்த்தாலும் ராசிநாதனுடைய நிலை சரியில்லை. நீங்கள் தெளிவாக ஒருமித்த கருத்தோடு முனைப்போடு செயல்பட்டாலும் இடையில வர்றவங்க சில சலனத்தை ஏற்படுத்தி பிரச்சனையை கொடுப்பாங்க இல்லையா? அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் இன்னொரு அருமையான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, இது வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து வந்த குரு தொழில் ரீதியாக, அதாவது 9ஆம் இடத்துல இருந்து வந்த குரு தொழில் ரீதியாக சில நன்மைகள் செஞ்சாலும் உங்களுக்கு இந்த 2ஆம் இடத்துல கேது இருந்து குரு பார்வை இல்லை. இந்த 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானத்தை அவர் பார்க்கலை 9ல் இருக்கும்போது. அப்போ என்னன்னா குடும்பத்தை நல்லா பிரித்தார். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுன்னு இந்த காலகட்டம் செல்லும். ஆனால் இனி குரு பார்வை வரப்போகிறது. 18 தேதிக்கு பிறகு குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதால குடும்பத்தில் இருந்து வந்த அந்த சூறாவளி, இந்த சுனாமிலாம் இனிமே இல்லை. நிம்மதியாக சலனம் இல்லாமல் அப்படியே அமைதியாக குடும்பம் செல்லும். அதாங்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா கணவன் மனைவிக்கு ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் சண்டை போட்டுக்கிட்டு மனசுக்குள்ளே சில பிரச்சனைகளோடு வாழ்ந்துருந்தீங்க, சண்டை இது பண்ணீங்க, பிரிஞ்சிருந்தீங்க. ஆனால் இப்போது இனி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவை விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. இனி குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். கொடுக்கல் வாங்கல் கூட சரியாக கொடுத்த இடத்துல வசூலாகலை, இல்லை கொடுக்க பயந்தீங்க. இந்த ஃபைனான்ஸ் தொழிலாக செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இனிமேல் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சிறப்பாக இருக்குது. அதாவது இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க ஃபைனான்ஸ் தொழிலை செய்கிறவங்க தாராளமாக பண்ணலாம், நம்பி செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இது வரைக்கும் உங்கள் பேச்சுக்கு இப்போ யாரும் உங்கள் மதிப்பு இல்லாமல் இருந்தது. நீங்கள் என்னதான் சிம்ம ராசி நம்பர் 1ஆக இருந்தாலும் உங்கள் வார்த்தையை செவி மடுக்கவில்லை, செவி கேட்டு செவி சாய்க்கல, யாரும் உதாசீனப்படுத்தினாங்க. ஆனால் இப்போது உங்கள் வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்கு பெறும், செல்வாக்கு பெறும். கண்டிப்பாக நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், ஏன் வீட்லேயே கூட உங்களை யாரும் அட போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், பிள்ளைகளுக்கு கல்யாணம், மற்ற சீமந்தம், காது குத்து, இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இப்படி நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீடே கலகலன்னு இருக்குங்க. அதாவது நண்பர்களுடைய வட்டாரம், உறவினருடைய வருகையாலும் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க 18ஆம் தேதிக்கு பிறகு. சரி, அப்புறம் மூணாம் இடம் அது குரு பார்வையில் தான் இருக்குது. இளைய சகோதரம் அவங்களால அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு ரெமுனரேஷன், ரெகக்னேஷன் கிடைக்க போகிறது. வெளிநாடு போகணும் அப்படின்னா தாராளமாக போங்க, நல்ல தகவல் வரும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் கூட செய்வீங்க, அதனால் அனுகூலம் கிடைக்கும் இந்த மாதம். நாலாம் இடம், இது பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லணும். நாலாம் இடத்தை சனி பார்த்தார். ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது. ஏன் உங்களுக்கே தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. இப்போவும் அதே சனி பகவான் பார்க்குறாரு. ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு திருப்பு முனை வந்தாச்சு. அப்போது உங்கள் தேக ஆரோக்கியம் படிப்படியாக குறைஞ்சி நல்ல சகஜமாக சௌகரியமாக சந்தோஷமாக வரப்போகிறீங்க, இருக்க போகிறீங்க. தாய்க்கும் அது மாதிரி தான். தாயினுடைய தேக ஆரோக்கியம் படிப்படியாக நல்ல ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வந்தது. இப்போ அதெல்லாம் இனி ஓரளவுக்கு சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப இன்புட் போட்டால் அவுட்புட் கிடைக்கல, மதிப்பெண்கள் எதிர்பார்க்குற மதிப்பெண்கள் கிடைக்கல. ஏன்னா சனி பார்வை குரு பார்க்காம இருந்தது இல்லை. இப்போ குரு பார்வையில் இருக்கிறதால படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க. அவங்களும் ஒரு ஆரோக்கியத்தை அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு 100% கண்டிப்பாக உண்டு. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உண்டு. பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகலும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். மற்றபடி அந்த கணவன் மனைவி நிச்சயமாக ஒற்றுமை மேம்பாடு இருக்கும். எதிரிகளால் தொல்லைகள் இருக்குமா அப்படின்னா இனி அந்த தொல்லைகள் இருக்காது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அவர் அவருடைய வேலையை கண்டிப்பாக செய்வார். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் காத்து கொண்டிருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் அனுசரித்து போகிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாகவே இருப்பாங்க. அவங்களும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சை திருப்பிக்கலாம், இல்லை முகத்தை கடுகடுன்னு வச்சுக்கலாம். நீங்களும் அதே இதுவோடு போகாதீங்க. புன்முறுவலை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், உறவினர்கள், நட்பு வட்டாரம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் பெருசாக ஆகாமல் ஓரளவுக்கு நீங்கள் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்துக்கு குரு வரார். என்னங்க 9ல் இருந்த குரு 10க்கு வராரு, பதவி பறி போகுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும். ஏற்கனவே ஒரு தொழில் நான் 10 வருஷமாக ஒரே இடத்த செஞ்சிருந்தேன், இப்போ அதை காலி பண்ண சொல்லிட்டாங்க, இப்போ அதை மாறி வேறு இடத்துக்கு போகிறேங்க எங்கே டொக்கில் இருந்திருப்பீங்க, மெயினில் வருவீங்க இப்போ. அப்போது அது சாதகமாக அமையும். அதுபோல் உத்தியோகத்துலேயும் எங்கேயோ நல்லபடியாக இருந்தீங்க, இப்போ திடீர்னு 10ல் குரு வந்ததால் சிலருக்கு அது கூட யாருக்கு அப்படின்னா உங்கள் ஜனகால தசா புத்தி இப்போது சரியில்லாமல் நடந்ததுன்னு சொன்னால் தான் அது நடக்கும், இல்லைன்னா சாதகமாக தான் அமையும். இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இல்லாத இருக்கும் பட்சத்தில் உங்களை தூக்கி லாங்கில் போடுவாங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், உத்தியோகமாகட்டும். அதுபோல் ஒரு அமைப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். இந்த ராகுவை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். இந்த ராகு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதால பொது இடங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம், அலுவலகமாகட்டும் இல்லை வெளியிலாகட்டும் இல்லை பொது இடம் பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷனு, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. தேவையில்லாமல் அவங்க யாராவது சண்டை போட்டு அவங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி குடும்பத்தில் ஒரு அதாவது பண வரவு ஏற்படும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும், நல்ல ஒரு நிலைக்கு மாறும், சாதகமான ஒரு பயிற்சியாக தான் இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்கு 21, 22, 23 சந்திராஷ்டம நாளாக வர்றதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு சித்திரை மாதம் சிறப்பான மாதமாகத்தான் அமையப்போகிறது. கிரகங்கள் சாதகமாகத்தான் பலனை தரப்போகிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.